வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பிறவி பெருங்கடல். ஒரு நாள் ஒரு துறவியிடம் ஒரு வம்புக்கார வாலிபன் சென்று இவர் பொய்யன், பித்தலாட்டக்காரன் என்று நிரூபிக்க வேண்டும் என எண்ணினான். அதனால் ஒரு பட்டாம்பூச்சியை பிடித்து கையில் வைத்து கொண்டு அது உயிருடன் இருக்கிறதா இல்லை இறந்து விட்டதா என கேட்டான். ஒரு நிமிடம் துறவி சிந்தித்தார். அவருக்கு தெரியும் அந்த வாலிபனின் மனநிலை. ஏனெனில் அவன் அந்த ஊரில் உள்ள பெரியவர்களிடம் சென்று கையில் இருக்கும் இந்த பட்டாம்பூச்சி உயிருடன் இருக்கிறதா இல்லையா என கேட்பான். அவர்கள் உயிருடன் இருக்கிறது என்றால் கொன்று விடுவான், இறந்து விட்டது என்றால் உயிருடன் காண்பிப்பான். அதனால் இதை அறிந்த அந்த துறவி, அந்த பட்டாம்பூச்சி உயிருடன் இருப்பதும் இறந்து போவதும் உன் கையில் தான் உள்ளது என்றார். இதை கேட்டவுடன் அவனது ஆணவம் அகன்றது. அந்த அந்த ஞானத்தை உணர்ந்தான் வாலிபன். துறவியின் காலில் விழுந்தான். என்னை சீடனாக ஏற்றுக்கொள் குருவே என வணங்கினான். இந்த பட்டாம்பூச்சி கதையை போன்றதுதான் நம்முடைய வாழ்க்கை முறையும். வாழ்க்கையை இறுக பிடித்தால் இறக்கும், தளர்வாய் விட்டால் தூர பறந்துவிடும். நம் ஒவ்வொரு வாழ்க்கையும் அந்த பட்டாம்பூச்சியை போன்றுதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். துன்பம், கவலை, வறுமை, இயலாமை என அத்தனை வாழ்வியல் துன்பங்களையும் இறுக பிடித்து கொண்டே வாழ்க்கையோடு பயணித்தோமெனில் அற்புதமான அந்த வாழ்க்கையும் கவலைகளோடு இறந்து போய்விடுகிறது. அத்தனை துயரங்களையும் உதறி தள்ளி மீண்டு வந்தோமெனில் அழகான பட்டாம்பூச்சியைப் போல் வாழ்க்கையும் அழகான வண்ணங்களோடு சிறகடித்து பறந்து சிறப்பாக நகரும். துன்ப துயரங்களை இறுக பிடித்து இறந்து போகாமல் தூர எறிந்து பட்டாம்பூச்சியைப் போல் பறந்து சிறகடியுங்கள். மனித பிறப்பு அதிசயமானது, மனித வாழ்க்கை அழகானது. செயற்கையான பொருள்களின் துணையோடு வாழ்வதையே இன்பம், மகிழ்ச்சி என்ற தவறான புரிதலுடன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் எப்பொழுதுமே நமது மனம் ஒருவித வெறுமையுடன் இருப்பதற்கும் பூரண மகிழ்ச்சி கிடைக்காமல் அல்லல் படுவதற்கும் என்ன கிடைத்தாலும் எப்படி வாழ்ந்தாலும் மன நிறைவு இல்லாமல் இருப்பதற்கும் காரணமாகிறது. இயற்கையை விட்டு விலகி செயற்கையாக வாழ்வதே இத்தனை துன்பத்திற்கும் காரணமாகும். அதனால் இப்பிறவி பெருங்கடலை எளிமையாக நீந்த இயற்கை என்ற அற்புதமாகிய இறைநிலையிடம், அதை நமக்கு உணர்த்திய அந்த குருவிடம் சரணடைந்தால் நம் வாழ்வு பிறவி பெருங்கடலில் படகில் குருவின் துணை கொண்டு சந்தோஷமாக பயணிக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி.